Hi friends, welcome to Tamili Properties channel. அன்னூர் ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கோவில்பாளையங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. 2.75 சென்ட் DTCP approved சைட்டில் சூப்பராக வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் ஒன்றும் 3 அடி சின்ன கேட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. 12க்கு 17ங்கிற அளவில் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், நல்லா கிராண்டான லெவலில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோரன் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டோரோட டிசைன் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால்குள்ள என்ட்ரு ஆனதும் தெரிகிற வாலில் க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் விண்டோவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற விண்டோஸ் எல்லாமே UPVC window use பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டில் 85% ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்காங்க. டைனிங் ப்ளஸ் கிச்சன் ஏரியா பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய டேபிள் டாப்பாகவும் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியா செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஃபுல்லாகவே ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அது யூனிக்காக இருக்குங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 2 பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு PVC door கொடுத்துருக்காங்க. PVC டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் ஒர்க் மட்டும் இன்னும் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் ஒர்க் எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டான டைல்ஸாக சூஸும் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. 4க்கு 5ங்கிற அளவில் பூஜை ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட டோர் டிசைன் ஒர்க்கும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் ஒன் சைடு வாலில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு PVC டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா சேம் 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் ஒர்க் மட்டும் இன்னும் பண்ணாமல் வச்சுருக்காங்க. வீட்டில் வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க்கும் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க.
பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கும் பிவிசி டோரில் நல்ல டிசைன் டோராகவே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 3க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.